ஹாய் நண்பர்களே, welcome back to Abi vlogs. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான சௌ சௌ சாம்பார் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பல்லு பூண்டை வந்து தோல் உரித்து கட் பண்ணி கூட சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாகவே சாம்பார் வைக்கும்போது துவரம் பருப்போட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து வச்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சௌசௌ வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட்டு வைக்கிறதா இருந்தால் குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணலாம். நம்ம சாம்பாருக்கு போட போகிறதுனால மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணாலே போதுமானது. எனக்கு வந்து சௌசௌ வந்து பிடிக்காது, ஆனால் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. எந்த காயுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க, சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பல்லாரியை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கலர் மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சமாக வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சௌ சௌ காயை வந்து கூட நல்லா சேர்த்துட்டு தக்காளி, வெங்காயம், சௌ சௌ காய் எல்லாமே சேர்த்து வதங்கி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் வந்து ஒரு அரை வேக்காடுக்கு வந்து வெந்து வரணும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க, காய் வெந்து வரட்டும். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு பாதி வேக்காடுக்கு வெந்துருச்சு. இப்போ சாம்பார் பவுடர் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்திருக்க அந்த பருப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து மசிச்சு எடுத்துக்கிறலாம் பருப்பை. அப்போ தான் வந்து சாம்பார் வைக்கும்போது கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும் பருப்பு. இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க சாம்பாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா பருப்பு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து புளி கரைசல் வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கிறலாம். சௌ சௌ காய்க்கு வந்து நிறையா புளி சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நான் வந்து தக்காளி ரெண்டு போட்டிருக்கிறதுனால புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சாம்பார் ரெடி. Thank you.